Hi friends, இன்றைக்கி வீடியோவில் மழை நேரத்தில் குளு குளுன்னு இருக்கும். இந்த டைமில் சூடான பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி செய்யுங்க. பத்து பஜ்ஜி சாப்பிட்டாலும் பத்தாது. வாங்க இந்த பஜ்ஜி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்க. அதுக்கு கால் கிலோ இந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாய் உங்களுக்கு கிடைக்கலன்னா மாமூலாக பஜ்ஜி செய்கிற பஜ்ஜி மிளகாவிலும் இந்த மாதிரி பஜ்ஜி செய்யலாம். இந்த மிளகாவில் காரம் அவ்வளோ இருக்காது, ஆனால் விதைகள் நிறைய இருக்கும். இந்த விதைகளை ஒரு சின்னதாக ஒரு கத்தி எடுத்து இந்த மிளகா மேலே இந்த மாதிரி கீறல் போட்டுக்கோங்க. மிளகாவை இது போல் கீறி விட்டதும் இந்த மிளகா உள்ளே இருக்கிற இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். கத்தியாலேயே இது போல் லைட்டாக இது போல் எடுத்திங்கன்னா வந்துடும் அந்த விதையெல்லாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது போல் அந்த விதையெல்லாம் எடுத்துடுங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டதும் நம்ம கைகளாலேயே எடுத்துடலாம். இது போல் கொஞ்சமாக அகலப்படுத்திட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் இது போல் எடுத்துட்டு மூடி விட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணாத மிளகாய் போலவே தெரியும். இதே போல் எல்லா மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மிளகாவில் இருக்கிற விதையும் இது போல் எடுத்து வச்சிடுங்க. சிலருக்கு மிளகாய் பஜ்ஜியில் அதிகமாக காரம் இருந்தால் பிடிக்கும். அப்படிப்பட்டவங்க விதை எடுக்க தேவையில்லை. பஜ்ஜி மீடியமாக காரம் இருக்கணுன்றவங்க இது போல் விதையெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு செய்யுங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து ஆனதும் கட் பண்ணி வச்ச இந்த மிளகாவை இதை உள்ளே சேர்த்துடலாம். மிளகாவை தண்ணியில் சேர்த்துட்டு கையால் நல்லா இது போல் அலம்பி கொடுங்க. உப்பு தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே வையுங்க. பஜ்ஜி டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் உப்பு தண்ணியில் போட்டு செய்யும் அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம்.
போது.
அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நூறு கிராம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் முன்னையே பருப்பு நல்லா ஊறி இருக்கணும். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து கொஞ்சமும் கொர கொரப்பு இருக்கக்கூடாது, நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. அடுத்ததாக ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், காரம் அவ்வளோ இருக்காது. கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் சேர்க்கும்போது கையில் இது போல் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனை நல்லா வரும், கமகமன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ சின்னதாக நறுக்க முடியுமோ வெங்காயத்தை அது போல் நறுக்கிட்டு இது போல் கையால் நசுக்கி உதிர்த்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்ததும் தண்ணி சேர்க்காம இது போல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும் ஜோரா இது போல் அடித்து கலந்துக்கோங்க. இதில் சமையல் சோடாலாம் சேர்க்க போகிறதில்ல. இது போல் கலந்து ஆனதும் இது வரைக்கும் தண்ணி சேர்க்கலை. இப்போது அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக கலக்காதீங்க.
உ
உளுந்து மாவு சேர்த்துருக்கிறதால ரொம்ப தண்ணியாக மாவு கலக்கக்கூடாது இந்த பஜ்ஜி செய்ய. அடுத்ததாக உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற மிளகாவை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பஜ்ஜி செய்யும்போது மிளகாவில் தண்ணி இருக்கக்கூடாது, எண்ணெயெல்லாம் மேலே தெறிக்கும். அதுக்காக இது போல் நல்லா வடிச்சிட்டு எடுத்து ஒரு தட்டில் ஒரு பக்கம் எடுத்து வையுங்க. பஜ்ஜி செய்கிறதுக்கு பஜ்ஜி மாவு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பஜ்ஜி செய்யும்போது கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த மிளகா உள்ளவும் மாவு போகணும். அது போல் மாவில் பெரட்டி எடுத்து பஜ்ஜி சுட்டு எடுங்க. மிளகா பஜ்ஜி செய்யும்போது காம்பு கட் பண்ணாமல் இது போல் பெரட்டி எடுத்து பஜ்ஜி செய்யும்போது ஈஸியாக செய்யலாம். இது போல் பெரட்டி எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கலாம். பஜ்ஜி ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி இது போல் ஒன்று ஒன்றா போடுங்க. போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். தேர்ட்டி செகண்ட் விட்டு கலந்து கொடுங்க. ஒரு பேட்ச் வேகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். டென் செகண்ட் தேர்ட்டி செகண்ட் விட்டு இது போல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுக்கும்போது கலர் ஈவனாக வரும். அதுக்காக பஜ்ஜியும் ஒன்று போல் வேகும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அடுத்தடுத்து இதே போல் பஜ்ஜி சுட்டு எடுத்துக்கலாம். மிளகா பஜ்ஜி புதுசாக ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் செய்யுங்க. ஒரு முறை திரும்ப திரும்ப செய்வீங்க. அடுத்தடுத்து இதே போல் சுட்டெடுத்துக்கலாம். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நாலு பஜ்ஜியும் ஒரு கிளாஸ் டீயும் இருந்தால் போதும். டீ டைமுக்கு வயிறு ஃபில் ஆகிடும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.